வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருப்புகழ் வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற வாழ்த்துகளும். மார்கழி மாதம் மூன்றாம் நாள். இன்றைய கவி கல்வி பேறு என்ற தலைப்பில் அருட்தந்தை அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். கவியினை காண்போம். மனித இனம் இன்ப துன்ப அனுபவத்தால் பெற்ற மனித இனம் இன்ப துன்ப அனுபவத்தால் பெற்ற மதிநுட்பம், செயல்திறமை, வாழ்க்கை முறை. மதிநுட்பம், செயல்திறமை, வாழ்க்கை முறை இவற்றை தனி மனிதன் கற்றுணர்ந்து வாழ்வில் வளம் காணத்தக்க ஒரு சாதனமே கல்வி எனும் பேறு. தனி மனிதன் கற்றுணர்ந்து வாழ்வில் வளம் காணத்தக்க ஒரு சாதனமே கல்வி எனும் பேறு என்று கல்வியின் சிறப்பை கூறியுள்ளார். ஒரு மனிதன் தான் அடைகின்ற இன்பம், தான் அனுபவிக்கின்ற துன்பம், இந்த இரண்டின் அனுபவத்தினால் அவன் மீண்டும் தன்னுடைய வாழ்க்கை செயல்பாடுகளை ஒரு இன்பம் அனுபவிக்க வேண்டுமென்றால் அதை என்ன செய்ய வேண்டும், அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்றும், ஒரு துன்பம் வரும் சூழலில் அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்ற மதிநுட்பம் இரண்டையும் ஒருவன் கல்வி அறிவு பெற்றிருந்தால் அந்த மதிநுட்பத்தால் அவனால் அடைய முடியும். இந்த இன்பம் துன்பம் ஏற்படுத்துகின்ற அனுபவங்கள் நாம் கல்வி கற்பதனால் நாம் மீண்டும் வாழ்க்கையில் அத்தகைய அனுபவங்களை பெறும் பொழுது அவற்றை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்கிற மதிநுட்பத்தை கல்வி ஒரு மனிதனுக்கு கொடுக்கிறது. அதைப்போல் இவ்வாறு செய்ய வேண்டும் என்று எண்ணிவிட்டால் மட்டும் போதாது, அந்த எண்ணத்தை திட்டமிட்டு செயல்படுத்தும் செயல் திறமையையும் கல்வி ஒரு மனிதனுக்கு கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் ஒரு மனிதன் ஒரு மேன்மைப்பட்ட வாழ்க்கை முறையை தனக்கென அமைத்து கொண்டு தனக்காக மட்டுமல்லாமல் தன்னுடைய குடும்பத்திற்காகவும் தன்னுடைய சமுதாயத்திற்காகவும் இந்த உலகத்திற்காகவும் தன்னுடைய வாழ்க்கையை பயனுள்ள முறையில் அமைத்து கொள்வதற்கான ஒரு திடத்தையும் தெளிவினையும் கல்வி கொடுக்கிறது. இந்த மூன்றையும், இன்ப துன்பங்களை எதிர்நோக்குகின்ற மதிநுட்பம், செயல்திறமை, மேன்மைப்பட்ட வாழ்க்கை முறையை அமைத்து கொள்ளுதல், இந்த மூன்றையும் கற்றுணர்ந்து தன்னுடைய வாழ்வை வளம் காணத்தக்க வளமை ஏற்படுத்தி கொண்டு வளமடைந்து வாழ்வதற்காக மனிதனுக்கு துணை நிற்கின்ற ஒரு சாதனம்தான் கல்வி என்று அருட்தந்தை அவர்கள் நமக்கு இந்த கல்விப்பேறு என்ற கவியில் கொடுத்துள்ளார்கள். சரி, இன்று கல்விப்பேறு பற்றி கூறிவிட்டீர்களே, இந்த நாயன்மார்கள் பக்தி செய்தலில் கல்வி எங்கு வந்தது என்ற கேள்வி அன்பர்களுக்கு எழலாம். கண்டிப்பாக அப்படியும் ஒரு நாயனார் இருந்திருக்கிறார், பக்தி செய்திருக்கிறார், முக்தி அடைந்திருக்கிறார். காரி நாயனார். காரி நாயனார் சோழ நாட்டில் உள்ள திருக்கடவூர் எனும் ஊரில் பிறந்தவர். மிக சிறந்த தமிழறிஞராக இருந்தார். கல்வி கேள்விகளில் மிக சிறந்து விளங்கியவர்கள். காரி நாயனாரும் ஒரு சிவன் மேல் மிகுந்த பக்தி கொண்டிருந்தவர். அவருக்கென்று ஒரு குறிக்கோள் இருந்தது. சிவனடியார்களுக்கு செய்யும் ஒவ்வொரு தொண்டுகளைப் போல சிவபெருமானுக்கு கோவில் அமைத்து கொடுக்கும் தொண்டினை காரிநாயனார் அவர்கள் செய்து வந்தார். அப்படி சாய் காரிநாயனார் தமிழறிஞர் எனில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விடயம் அவருக்கு செல்வம் அதிகமாக இராது என்பதுதான். இந்நிலையில் சிவபெருமானுக்கு கோவில்கள் பல அவள் அவர் எழுத்தறி எழுப்பித்தார் எனில் அதற்கான பொருட்செலவிற்கு அவர் என்ன செய்திருப்பார் என்ற கேள்வி நமக்குள்ளே எழுகிறது. தன்னுடைய தமிழறிவை கொண்டு அவர் காரிக்கோவை என்ற நூலை எழுதினார். காரிக்கோவை நூல் வீடு பேற்றை பற்றிய மிக சிறப்பான ஒரு நூல். இந்த நூலை எடுத்துக்கொண்டு ஒரு எளிய மக்களால் அதை படித்து புரிந்து கொள்ள முடியாது. உன்னத பொருளை கூறக்கூடிய உயர்வான ஒரு தமிழ் நூலாக காரிக்கோவை அமைந்தது. அந்த நூலை இயற்றி முடித்து சேர, சோழ, பாண்டிய மூன்று மன்னர்களின் அவைகளுக்கும் அவர் செல்வார். அக்காலத்தில் மன்னர்கள் புலவர்களை போற்றி மதித்து பல பரிசில்களையும் பாராட்டுகளையும் கொடுத்து உதவினர்கள்.
அப்படித்தான் மூவேந்தர்களும் புலவர்களை போற்றி மதித்தனர். அதனால் காரிநாயனார் காரிக்கோவை நூலை எடுத்துக்கொண்டு சேர சோழ பாண்டிய மன்னர்களை அணுகி இந்த காரிக்கோவை நூலை, நூலின் சிறப்பை, நூலின் கருத்துக்களை ஒவ்வொன்றாக எடுத்து அவர்களுக்கு விளக்குவார் அவையில். அதில் நூலின் சிறப்பினையும் அதில் கூறப்பட்டுள்ள வீடு பேற்றினை பற்றிய உயர்ந்த கருத்துகளையும் கேட்ட மன்னர்கள் அவருக்கு பொன்னும் பொருளையும் அள்ளி கொடுத்தனர். அவ்வாறு பெற்ற பொன்னும் பொருளையும் கொண்டு வந்து பெரும் நிதியாக வைத்து கொண்டு கிராமங்களிலும் ஊர்களிலும் ஆலய திருப்பணி செய்து சிவபெருமானுக்கு பல்வேறு ஆலயங்களை காரிநாயனார் எழுத்த எழுப்பித்தார். அதோடு மட்டுமில்லாமல் அக்கோவிலுக்கு வரும் சிவனடியார்களுக்கும் அவர்களுக்கு தேவையான பொருட்களை வழங்கி தொண்டுகள் செய்து தன்னுடைய வாழ்க்கையை அவர் சிவபக்தி தொண்டிலேயே செலுத்தி வந்தார். தேவைப்படும் பொழுதெல்லாம் மன்னர்களிடம் சென்று நூலின் வீடு பேறு பற்றிய கருத்துக்களை சிறப்பாக எடுத்து கூறி செல்வம் பெற்று மீண்டும் வந்து பல கோவில்களை எழுப்பி அக்கோவிலுக்கு வரும் சிவனடியார்களுக்கும் அவர் தொண்டு புரிந்து வந்தார். எனில் கல்வி காரிநாயருக்கு தன்னுடைய பக்தியால் முக்தி அடைவதற்கும் உதவியது என்பது நமக்கு புலனாகிறது. ஆக கல்வி என்பது ஒருவன் மதிநுட்பத்தோடு செயல்படுவதற்கும் தன்னுடைய செயல்பாடுகளை திருத்தி அமைத்துக் கொள்வதற்கும் சிறப்பாக செய்வதற்கும் மேம்பட்ட வாழ்க்கை முறையை அமைத்துக் கொள்வதற்கும் உரிய சாதனமாக இருக்கிறது என்ற அருட்தந்தையின் கருத்தும், நாயன்மாரான காரிநாயனார் தான் பக்தியில் ஈடுபட்டு அனைத்து மக்களுக்கும் உதவும் வகையில் பக்தியை வளர்க்கும் வகையில் கோவில்களை எழுப்பி அவர்களும் இறையை உணர்வதற்கான கருத்துக்களை விளக்கி தானும் முக்தியடைந்து அடைவதற்கு கல்வி என்பது பெரும் துணையாக இருந்திருக்கிறது என்பதை நம்மால் உணர முடிகிறது என்று கூறி இன்றைய நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைந்திட வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி விடைபெறுவது பேராசிரியர் மாலதி சுப்பிரமணியன். நன்றி, vazgha valamudan.